இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அரளி செடி ஒரு சாதாரண ஒரு செடி தான். இது வந்து இதனுடைய இலைகள், இதனுடைய தளிர்கள், தளிரில் வரக்கூடிய கலரு, அந்த இலையில வரக்கூடிய கலரு, மொட்டுக்களுக்கு ஒரு தனி கலரு, ஒவ்வொரு செடியினுடைய இதழ்களுக்கு ஒரு தனி கலரு, இதெல்லாம் வந்து காலையில் நீங்கள் நீங்களே பயிர் செய்து உங்கள் வீட்டிலேயே இது மாதிரி ஒரு செம்பருத்தி செடி, இது மாதிரி மல்லி செடிகள், இது மாதிரி டிஃப்ரெண்ட் கலரு, ஒவ்வொரு செடியினுடைய அந்த தண்டுகளையும் அந்த மொட்டுக்களையும் அந்த மகரந்தத்தையும் சின்ன சின்ன விஷயங்களாக தெரிஞ்சாலும் இது கொஞ்சம் உத்து பார்த்து இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மைண்டை வந்து ஒரு பிரிஸ்காக காத்தால வச்சுக்கிறதுக்கும், அதையும் தாண்டி இது வந்து ஒரு நல்ல positive energy தரக்கூடிய ஒரு விஷயங்கள்னா இது ஒரு செடிகள்னு சொல்லலாம். ஏன்னா செடிகளுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் எங் எதுக்கெல்லாம் பிரெயின் இல்லையோ அதுக்கெல்லாம் வந்து positive energy நிறைய இருக்கும். ஏன்னா அது வந்து கெட்டதோ நல்லதோ நினைக்காது. அதனால positive energy நிறைய கிடைக்கும். எந்த அளவுக்கு positive energy நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கிறீங்களோ உங்களுக்கு கெடுதல் எதுவும் நடக்க நடக்காது. இது மாதிரி செடிகள் கிட்ட அந்த பார்க்க சொல்கிறதுனால வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால தான் இயற்கையோட நிறைய ஒன்றி இணைஞ்சு இருக்கணும்ன்ற. நம்ம நகரத்தில் வாழ்ந்தாலும் நம்ம வீட்டு மாடியில் இது மாதிரி சின்ன சின்ன செடிகளை வச்சு அதை காத்தால நம்ம கையிலேயே பறித்து இந்த பூக்களை நம்ம சாமிக்கு சாமிக்கு வந்து பண்ணுற படைக்கிறதுனால அது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். ஸோ இது மாதிரியான செடிகள், இந்த பழங்கள், இதெல்லாம் பாருங்கள். இந்த கொய்யாலாம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்னு சொல்லுவாங்க. இப்போ அது ஆர்கானிக்ன்ற வார்த்தையே நம்ம உரத்தை போட்டதுனால வந்தது தான் தவிர ஆக்சுவலாக இதெல்லாமே இயற்கை. இயற்கை வேறு, ஆர்கானிக்ன்றது வேறு. ஆர்கானிக் இயற்கை முறையில் பயிரிடுறதுன்றாங்க. அப்படி இல்லை, நேச்சர் நேச்சரும் இயற்கையும் தான் ஒன்று. ஆக்சுவலாக ஆர்கானிக்ன்றது வந்து ம மருந்து போட்டு அதுக்கப்புறம் மருந்து போடுறதை நிறுத்திட்டு அதே நிலத்துல விளையிறதை தான் ஆர்கானிக்னுவாங்க. ஆக்சுவலாக இயற்கைன்னா நம்ம வீடுகளில் எந்த விதமான ஒரு மருந்து. இந்த இலைகள்லாம் பாருங்க, இது வேர்லேயும் சரி, அந்த வேருக்கு மேலே இருக்கக்கூடிய தண்டு பகுதி இலைகளையும் சரி, எந்த விதமான கெமிக்கல் உரங்கள், எந்த விதமான உரங்களையும் உபயோகப்படுத்தல. அதனால தான் பாருங்க, இந்த பேனா சைஸையும் பாருங்க, அங்கே பக்கத்தில் வச்சிருக்க பழமும் பாருங்க. இந்த பழங்கள்லாம் இயற்கையாக விளையிறப்ப இது மாதிரி தான் இருக்கும், அழகாலாம் இருக்காது. ஸோ இது மாதிரி நீங்களும் வச்சு இதை பயனடைங்க. இது மாதிரி கலர் காலையில் உங்கள் வீட்டு தோட்டத்தில் ரசிங்க, positive energy வரும்.